வணக்கம் sivaji channel நேயர்களே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாவது வருஷம் நடிகர் திலகம் நடிச்சு வெளிவந்த படம் மனோகரா. நடிகர் திலகம் நடிக்க வந்து ரெண்டாவது வருஷம் வெளியான படம் இது. இந்த பட வசனம் எவ்வளவு பிரபலமாச்சுதுன்னு எல்லோருக்கும் தெரியும். சிவாஜி சினிமாவில் நடித்த முதல் சரித்திர கற்பனை படம் இது. தமிழ்ல வசனம் பேசி நடித்தது ஒரு சிறப்புனா அதை விட ஒரு ஆச்சரிய சாதனையா இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு. இது அதிகமா யாருக்கும் தெரியாத விஷயம். மனோகரா படத்தோட டைரக்டர் எல் வி பிரசாத். இந்த படத்தை இவர் தமிழ், தெலுங்கு, ஹிந்தின்னு மூணு மொழியில படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணினார். அதனால இந்த படத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலேயே வெளியான பான் இந்தியா படம்னு சொல்லலாம். மனோகரா படத்துல தர்பார் வசன காட்சி தமிழ் சினிமாவில் ஒரு புயல் போல அமைஞ்ச காட்சி. சிவாஜியை சங்கிலியால கட்டி இழுத்து அரசு சபைக்கு இழுத்து வர்ற காட்சி இருக்கும். படத்துல ரொம்ப முக்கியமான காட்சி இது. இந்த காட்சிக்கான படப்பிடிப்பை ஷூட்டிங் பண்ண பிரசாத்தும் யூனிட்டும் தயாரா இருக்காங்க. இந்த காட்சியில சிவாஜி மட்டும் இல்லாம மன்னர் புருஷோத்தமரா நடிச்ச சதாசிவராவ், டி ஆர் ராஜகுமாரி, அமைச்சர் Sathyaseelan character, Javar Sitaraman, S S R Kannamba உள்பட இன்னும் பல பேரும் அரசாங்க ஊழியர்கள்னு நிறைய கூட்டம் நிறைஞ்ச காட்சி இது. இப்படி இருக்கிற ஒரு காட்சியில தான் சிவாஜி ஆக்ரோஷமா வசனம் பேசி நடிக்கணும். இந்த வசனம் பேசி நடிக்கிறது சிவாஜிக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லைதான். சினிமாவில நடிக்க வர்றதுக்கு முன்னாலேயே பல பக்க வசனங்களை தடுமாறாம வசனம் பேசி எல்லோரையும் அசத்தினவர் சிவாஜி. இப்ப இந்த காட்சியில சிவாஜி தமிழ்ல வசனம் பேசி நடிக்கணும். அது முடிஞ்சதும் அந்த காட்சியை தெலுங்குல எடுக்க முடிவு பண்ணினார் டைரக்டர் பிரசாத். அது திடீர்னு எடுத்த முடிவு. தெலுங்கு படத்துலையும் இதே நடிகர்கள் தான் அப்படிங்கிறதால இவ்வளவு வேற வச்சுக்கிட்டு மறுபடியும் ஒரு நாள் எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும்? அதனால அதே ஸ்பாட்லேயே அப்பவே தமிழ் வசனம் பேசுற ஷூட்டிங் முடிஞ்சதும் அதே ஷூட்டோட அதே வசனங்களை தெலுங்கு மொழியில பேசி நடிக்கிற மாதிரி எடுத்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணினார் பிரசாத். சிவாஜி கிட்ட வந்து பிரசாத், இந்த படத்தை மூணு மொழியில எடுக்க போறோம், அதனால தெலுங்குல நீங்களே பேசி நடிக்கணும்னு சொன்னார். தெலுங்கு வசனங்களை தமிழ்ல ரெடி பண்ணி கொடுத்துடுங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டார் சிவாஜி. நாளைக்கு ஷூட்டிங் காலையில ஏழு மணிக்கு ஆரம்பமானா இடைவெளி இல்லாம நடக்கும். நீங்க தமிழை பேசி முடிச்சதும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் கண்டினியூ பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டார். ஷூட்டிங்ல இருந்த மற்றவங்களுக்கும் இதை சொல்லிட்டார் பிரசாத். திடீர்னு பிரசாத் இப்படி சொன்னதும் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்தவங்க அதிர்ச்சி ஆயிட்டாங்க. தமிழ சிவாஜியை பட்டை கிளப்பிடுவார்னு தெரியும். இது அப்படியே தெலுங்குல கொஞ்சம் கூட நேரம் கொடுக்காம அப்படியே பேசணும்னா நடக்கிற காரியமா? எத்தனை டேக் ஆகுமோ, எத்தனை தடுமாற்றம் வருமோ, எப்ப எடுத்து முடியறதுன்னு எல்லோருக்கும் ஒரே திகைப்பு. வசனம் கூட சாதாரணம் இல்லை, அதையும் எமோஷனலா பேசணும், கொதிச்சு தள்ளணும். சிவாஜி இதுல எப்படி சாதிக்க போறாருன்னு யூனிட்ல இருந்த பெரிய நடிகர்கள்ல இருந்து லைட் பாய் வரைக்கும் ஒரே எதிர்பார்ப்பு.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பராசக்தி படத்துல நடிச்சிட்டு இருந்த காலத்திலேயே பரதேசின்னு ஒரு தெலுங்கு படத்துல நடிச்சிருந்தார். அந்த படத்தை டைரக்ஷன் செஞ்சவரும் எல் வி பிரசாத் தான். அந்த படத்துல சிவாஜிக்கு டப்பிங் வச்சுக்கலாமா அப்படின்னு யோசிச்சு, சரி எதுக்கும் சிவாஜி பேச சொல்லி பார்க்கலாம், செட் ஆச்சுன்னா சிவாஜியே பேச வச்சு எடுத்துடலாம் அப்படின்னு பிரசாத் சிவாஜி கிட்ட சொல்ல, சிவாஜியும் தெலுங்குல பேசி அசத்திட்டாரு. பிரசாத்துக்கு அப்பவே ரொம்ப ஆச்சரியமா போச்சு. அந்த சம்பவத்தை மனசுல வச்சுதான் பிரசாத்துக்கு ஒரு நம்பிக்கை. இதை மனசுல வச்சுட்டு தான் மனோகரா பட ஷூட்டிங் நேரத்துல பிரசாத் சிவாஜி கிட்ட வந்து, இதையே நீங்க தெலுங்குல பேசி நடிக்கணும், தெலுங்கு பட காட்சியும் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு சிவாஜி அதுக்கென்ன பேசிட்டா போச்சுன்னு சொல்லிட்டார். ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆக போகுது. எல்லோரும் சிவாஜியே பார்த்துட்டு இருக்கிறாங்க. சிவாஜி தமிழ் வசன காட்சியை அட்டகாசமா பேசி முடிச்சிட்டார். காட்சி முடிஞ்சதும் டைரக்டர் கட் சொன்ன அடுத்த நிமிஷமே சிவாஜி பிரசாத் கிட்ட, சார் இப்பவே தெலுங்கு பட காட்சியும் ஷூட் பண்ணிடுங்கன்னு சொல்லி மறுபடியும் சிவாஜியை சங்கிலியில கட்டி இழுத்துட்டு வர்ற காட்சியில இருந்து ஷூட்டிங் தொடங்குது. தெலுங்கு வசனங்களை மலை மாதிரி கொட்டி தள்ளுறாரு சிவாஜி. படபடன்னு பட்டாசு மாதிரி பொரிஞ்சு தள்ளுறாரு. எந்தவித தடுமாற்றமும் இல்லாம தடங்கள் இல்லாம சிவாஜி பேசி அசத்திட்டாரு. யூனிட்டு கப்பு சிப்புன்னு ஆயிடுச்சு. அவங்களால நம்பவே முடியல. இது எப்படி சாத்தியமாச்சுன்னு பெரிய ஆச்சரியமா பார்த்தாங்க. இத ஒரு அதிசயம் தான் சொல்லணும்னு பேசிக்கிட்டாங்க. ஒரு நடிகர் தமிழ பேசி நடிக்கிறது வேற விஷயம். அதே ஸ்பாட்ல எந்தவித முன்னேற்பாடு ஒத்திகையும் பார்க்காம இன்னொரு மொழியில தடுமாற்றம் இல்லாம வசனம் பேசி நடிக்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. சிவாஜியோட நினைவாற்றல் சக்தி எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம் தான்.